வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் தேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
கே பி சண்முகசுந்தரம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர். erode மாவட்டம் chennimalai ஒன்றியம் ramalingapuram த்தில் சசிகுமார் என்பவருடைய தோட்டத்தில் கால்நடை வளர்த்து வருகிறார். அவருடைய தோட்டத்தில் இன்று அதிகாலை மூன்று மணி அளவிலே தெருநாய்க்கள் புகுந்து அவருடைய பண்ணையிலே இருக்கிற ஆடுகளை சுமார் ரெண்டு லட்சம் மதிப்புள்ள ஆடுகளை கொன்றுவிட்டது. இது தொடர்ச்சியாக இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக இந்த பகுதியில் நடந்து வருகிறது. இது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கும் இந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் கவனத்திற்கும் கொண்டு சென்றாகிவிட்டது. தொடர்ச்சியாக இதே போல் போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் எந்த விதமான நிவாரணமும் இல்லை. கள்ளச்சாராயத்தை குடித்து இறந்தவருக்கு அடுத்த நொடி பொழுதிலே பத்து லட்சம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியிலே ஊர்குடி மக்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் கால்நடைகளை வளர்த்தி வருகிறார்கள். அந்த கால்நடைகளை தெருநாய்க்கள் அழித்து வருகிறது. அதை நடவடிக்கை எடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் எந்த செயலையும் முன்னெடுக்கவில்லை. இதை கண்டித்து இன்று பதினோரு மணி அளவிலிருந்து chennimalai க்கு தென்பகுதியிலே மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் நடந்து வருகிறது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக நடந்து வருகிறது. இன்று வரை வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அல்லது வருவாய்த்துறையிலிருந்து வந்தோ எந்த விதமான தகவலும் கூறாமல் இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது tamilnadu அளவிலே ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறப்போகிறது. எதிர்வரும் காலகட்டத்திலே இந்த மாதிரி தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எடுத்தால் ஒட்டுமொத்த விவசாய சங்கத்தையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்கிறதை இந்த போராட்ட மண்ணிலிருந்து பதிவு செய்து கொள்கிறோம். அரசு நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் அந்த கால்நடைகளுக்கும், இதுக்கு முன்னால் பாதிக்கப்பட்ட சுமார் இருபது லட்சம் மதிப்புள்ள கால்நடைகள் இங்கே மரணத்தை சந்திச்சிருக்கிறது. மரியாதைக்குரிய வேலுச்சாமி அவர்கள் தொடர்ந்து ஒன்றரை ஆண்டு காலமாக போராட்டம் நடத்தி வருகிறார். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, முன்னெடுப்பும் இல்லை. இது மிகப்பெரிய கேவலமான ஒரு செய்தி, வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செய்தி. அரசு அரசியல்வாதிகள் கண்டுக்காமல் இருந்தாலும் கூட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இந்த இடத்துல என்ன நடக்குது என்பது தெரியாதா? அரசுக்கு தகவல் சொல்ல வேண்டியது, உளவு பிரிவு தகவல் சொல்ல வேண்டியது இல்லையா? ஒரு கிராமத்திலே ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தினாலும் அன்று இரவே தலைமைச் செயலகத்துக்கு சென்றாக வேண்டும். இங்க இருக்கிற உளவு பிரிவு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இத்தனை கால்நடைகள் சரியாக ஒன்றரை ஆண்டு காலமாக மரணத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கிராமப்புறத்தில் வாழுகிற அத்தனை வேளாண் பெருங்குடி மக்களும் அடிவயிற்றிலே மண்ணை கட்டி கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தேர்வு தெரியவில்லையா? இந்த செய்தியை இந்த மண்ணிலே இருந்து பதிவு செய்து கொள்கிறோம். இதற்கு இன்று இரவே தீர்வு வராவிட்டால் இது tamilnadu அளவிலான போராட்டமாக மாறும். அனைத்து விவசாய சங்கத்தையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும் என்பதை இந்த போராட்ட மண்ணிலிருந்து கூறிக்கொள்கிறேன்.
கால்நடைகளை இழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, மௌனம் வேண்டாம், மௌனம் வேண்டாம். இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு. கால்நடைகளை இழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடு. விவசாயிகளுக்கு நீதி வேண்டும். விவசாயிகள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். விரைவில் நீதி வழங்கு. கள்ளச்சாராயம் குடித்த குடித்து இறந்த குடிமகனுக்கு பத்து லட்சம் இழப்பீடா? கள்ளச்சாராயம் குடித்த குடிம இறந்த குடிமகனுக்கு பத்து லட்சம் இழப்பீடா? கள்ளச்சாராயம் அறிந்து இழந்த குடிமகனுக்கு பத்து லட்சம் இழப்பீடா? குடிகாரனுக்கு பத்து லட்சம் இழப்பீடா? விவசாயிகளுக்கு இழப்பீடு இல்லையா? தமிழக அரசே, தமிழக அரசே, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது, அதுக்கு இழப்பீடு வேணுன்றது தான். அதுக்கான முன்முயற்சி எல்லாமே முழுசா எடுத்து இது பண்ணி
எடுத்தாலுமே ஆறு மாச காலமா மூணு மாச காலமா அந்த ஃபைல் மூவ் ஆகலைன்னா அது எப்படிங்க சார் முன்முயற்சி எடுத்துட்டாங்கிறது என்னங்க சார் பண்றது? லெட்டர் கொடுத்தே மூணு மாசம் ஆச்சு. நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி எப்போ? இருபத்தி மூணாம் தேதி கரூர் ரோட்ல போராட்டம் எடுத்து இல்ல, அன்னைக்கே எடுத்ததா தான் அதுல போட்டிருக்காங்க. நாங்க முன்மொழிவு அனுப்பிச்சிட்டோம். எனக்கு வந்து வாய்மொழியா வந்து கால்நடை பராமரித்துறை இணை இயக்குனர் வந்து என்ன சொல்றாரு, கால்நடை பராமரிப்பு நலநிதியிலிருந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. மூணு மாச காலமா கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னா தான் எப்படிங்க சார் நம்புறது? சார் மண் மறுபடியும் நாளைக்கு சாவும், ஆடு சாவும், நாளைக்கு ரோட்டுக்கு வரதா? இன்னைக்கு எத்தனை தாராபுரத்துல இருந்து ஆடு வந்திருக்கு. தாராபுரத்துல இருந்து அஞ்சு வந்திருக்கு.
காலையில வந்து மூணு தாராபுரத்துல அஞ்சு வந்துங்க. நேத்து தாசில்தார் இருக்கு இருக்குது.
தாசில்தார் இருக்கு நாலு ரோடு ஒன்று, நத்தக்காடையூர் ஒன்று, தாராபுரத்துல அஞ்சு, எல்லாமே இங்கே தான் கொண்டு போட்டிருக்கோம். முப்பத்தி
சார், டிமாண்ட் சம்பந்தமா கவர்மெண்ட் சைட்ல இருந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான பேச்சுவார்த்தை வேணுங்க ஆச்சுங்களா? இந்த டிமாண்ட் இழப்பீடுங்கிற அம்சத்துல ஒரு ப்ராப்பரான பேச்சுவார்த்தை வேணுங்க. அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க.
இனி பேச்சுவார்த்தை வேண்டாம்.
இங்க இவங்கெல்லாம் வந்து என்ன
அண்ணா, இங்க பாருங்க, பேச்சுவார்த்தைங்கிறது வந்து அவங்க வந்து ஏற்பாடு பண்ணிருக்கணும். அவங்களே வந்து ப்ரோஆக்டிவா வந்து அவங்களே பண்ணிருக்கணும்.
போராட்டத்துல தான் சொல்றேன்.
நாம் வந்து நம்மளை துச்சமா நினைச்சதனுடைய காரண விளைவு தான் இது. நம்மளுடைய போராட்டங்களை துச்சமா நினைச்சு நம்மளை வந்து நசுக்கி ஒவ்வொரு ரெண்டாடு ரெண்டாடு அஞ்சாடு மூணாடு நாலாடு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் அவங்க பாருங்க. அரசு அதிகாரிகளை நாங்கள் வந்து துன்புறுத்த விரும்பல, சட்டத்தை கையில் எடுத்துக்கிறதுக்கு நாங்களும் விரும்பல. நாங்கள் வந்து தயவு செய்து இனி பேச்சுவார்த்தையோ அதெல்லாம் இது வேண்டாங்க. இனி வந்து இழப்பீடு தான். ஆமாம், ஒரே demand. Okay sir, thank you sir.
இல்லைன்னா ஆட்டை கொண்டாந்து விட்டுட்டு போயிடலாம் இங்கே.
இல்ல, அது பேச வேண்டாம்.
எதுவும் பேச கோரிக்கை தான் இல்ல, ப்ராப்பரா இருக்கும்னு சொல்றேன்.
பேச்சுவார்த்தை ப்ராப்பராக நாம
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.